ஒரு கலவர கும்பல் கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாட போறேன்னு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற கோஷத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி அதை வன்முறை கோஷமாக மாத்தணும். நீங்க சொல்கின்ற வெற்றிவேல் வீரவேல் முழக்கம் நாளை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்துட்டு வன்முறை கோஷமாக மாற்றப்பட்டு அதே போன்ற நிலைமை நாளை வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு முருகனின் பேரில் வந்துட்டு இங்க வன்முறைகள் இந்த பாஜக RSS சங்கிகள் செய்வாங்க. 5 லட்சம் பேர் சேர்ந்துகிட்டு அந்த இடத்த கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால என்ன நடந்துற போது? 5 லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்றாங்க. அந்த 5 லட்சம் குடும்பத்துக்கும் நீங்க ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல் விலையை பாதியா கொடுத்துருவீங்களா? ஒரு இடத்துல சேர்ந்துகிட்டு 5 லட்சம் பேர் சேர்ந்துட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால இந்த நாட்டுல என்ன மாற்றம் நடக்க போகுது? பெட்ரோல் டீசல் விலை குறைய போதா? GST வந்து குறைய போகுதா? இல்ல காஷ்மீர்ல வந்துட்டு அமைதிதான் வரப்போகுதா? இங்க இருக்க சாமானிய மக்களுடைய வறுமையே ஒழிய போகுதா? எதுவுமே கிடையாது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒருத்த வீட்டுல இருந்து சொல்றானாக்கா அது பக்தி ஆன்மீகம், கோயில்ல சொல்றானாக்கா அது வந்துட்டு ஆன்மீகம். ஒரு அரசியல் கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றானாக்கா அது யாரு? கயவர்கள், கலவர கயவர்கள் கூட்டத்துக்கு போயிட்டு என்னதான் முருகன் இவர்கள் கையில் எடுத்தா முருகன் இவர்களை கையில் தொடுவது கூட கிடையாது. இவங்களுக்கு இருக்கிறது முருக பக்தி இல்ல, முழுக்க முழுக்க முருகனின் பெயரால் ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டணும் அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு குதர்க்க உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். கலவர கும்பலுக்கு முருகனை நீங்க காவு கொடுக்க தயாராகிட்டீங்களா?